السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் வைகறை பொழுதில் தொழக்கூடிய சுபுகு தொழுகையை நாம் எல்லாம் தொழுது மகத்துவமான இந்த மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நமது இந்த அமலை அவனுக்கு பொருத்தமானதாக ஆக்கி அருள் புரிவானாக. நாளை மறுமையில் இந்த ஒரு அமலின் மூலமாக மாபெரும் அந்தஸ்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, மார்க்கத்திலே பதியப்பட வேண்டிய வரலாறுகள் ஒவ்வொன்றுமே ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த வகையில் துர்ரத்துன் நாசிஹீன் என்ற நீதி போதனை கிதாபில இப்படி ஒரு சம்பவத்தை, வரலாற்றை அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது கொடுங்கோலான கொடுங்கோலான மிகப்பெரிய ஒரு மன்னன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று அவனுடைய பெயர். அவரின் மூலமாக நிறைய சஹாபாக்கள் இவர்களெல்லாம் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட அந்த ஒரு கொடுங்கோலான மன்னரின் மூலமாக ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு அமலை அல்லாஹு தஆலா இந்த உலகில் செய்து காட்டியிருக்கிறார். கொடுங்கோலான மன்னர் தான், ஆனால் அவரின் மூலமாக ஒரு நன்மையான ஒரு அமலை அல்லாஹு தஆலா இந்த உலகில் செய்ய வைத்திருக்கிறார். என்னவென்றால், நாம் இப்போது பார்க்கின்ற அந்த குர்ஆனில ஜபர், ஜேர், பேஷ் அது மாதிரியான குறியீடுகள் இதுவெல்லாம் போடப்பட்டது அவருடைய மன்னரினுடைய காலகட்டத்தில் தான், அவருடைய உத்தரவின்படி தான். அது வரைக்கும் குர்ஆனு பிரசுரம் செய்யப்பட்ட எல்லா கிதாபுகளையும் நீங்கள் குர்ஆனுடைய பிரதிகளையும் எடுத்து பாருங்கள், அதில் வந்து வெறும் அரபி வார்த்தைகள், குர்ஆனுடைய வார்த்தைகள் மட்டும்தான் இருக்குமே தவிர அதில் வந்து மத்துடைய அடையாளமோ, நீட்டப்பட வேண்டிய இடத்தில் உள்ள அடையாளமோ, அல்லது குர்ஆனுடைய ஆயத்திற்குண்டான அந்த ரவுண்டு அடையாளமோ எதுவுமே இருக்காது. அவருடைய காலகட்டத்தில் தான் எல்லாம் போடப்பட்டது, அவருடைய உத்தரவின்படி.
அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ குரானை எந்த இடத்துல நம்ம வாங்கினாலும் அந்த ஜேர் ஜபர் பேஷ் போடப்பட்டு அதனுடைய அடையாளம் போடப்பட்டு நம்ம வாங்குகிறோம். அப்போ இந்த அற்புதமான ஒரு செயலை கொடுங்கோலான மன்னரின் கையின் மூலமாக அல்லாஹு தஆலா இந்த உலகில் செய்து காட்டியிருக்கிறான். எப்போதுமே இஸ்லாத்தினுடைய அற்புதம் என்னன்னு சொன்னால், எந்த இடத்தில் எதிர்ப்பு இஸ்லாத்திற்கு இருக்கிறதோ அந்த இடத்தில்தான் இஸ்லாம் அதிகமாக வளர்ச்சி அடையும் இல்லையா? அந்த வகையில் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபின் மூலமாக நிறைய சஹாபாக்கள் கொல்லப்பட்டிருந்தாலும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபின் மூலமாக அல்லாஹு தஆலா இந்த அற்புதமான செயலை செய்து காட்டியிருக்கிறான். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த மார்க்கத்தை பரப்புவதற்கு நீங்கள் பெரிய ஒரு மாமேதை தான் வரணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஒரு பாவியான அடியாரை கொண்டு கூட இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா பலப்படுத்துவான். அல்லாஹும்ம ஐயிது ஹாதத்தீன பிர் ரஜுலில் ஃபாஜிர், பாவமான அடியாரை கொண்டு கூட, மனிதனை கொண்டு கூட இந்த மார்க்கத்தை அல்லாஹு தஆலா பலப்படுத்துவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபின் மூலமாக ஒரு முறை அந்த அரபுலக தேசத்தில் இவ்வாறு அறிவிப்பு செய்யப்பட்டது. மன்னர் ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்விக்கான பதில் சிறிய வயது முதல் பெரிய வயதுடைய வயதுடையவர் வரை பதில் சொல்லலாம். வயது வரம்பும் இல்லை. இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு வயது வரம்பு இல்லை, யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஆனால் மன்னர் கேட்ட கேள்விக்கு சரியான பதிலை அவருடைய அரசவையில் வந்து அவருடைய சிம்மாசனத்தில் அமர்ந்து சொல்வதின் மூலமாக அவர் கீழே அமைச்சரவைகள் உட்காரக்கூடிய, அமைச்சர்கள்லாம் உட்காரக்கூடிய அந்த நாற்காலியில் அமர்ந்து அவர் கேட்பார். அவருக்கு அந்த பதில் சரியாக இருந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய சன்மானங்கள் மன்னரின் மூலமாக மக்கள் சமூகத்தில் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வந்து எல்லாருமே அந்த கேள்வியை கேட்டாங்க. அப்போ அந்த மன்னர் சொன்னார், சுவனவாதிகள், சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள், சொர்க்கத்தில் நுழைந்த பிறகு அவர்களுக்கு அவர்கள் சாப்பிடவும் செய்வார்கள், குடிக்கவும் செய்வார்கள், ஆனால் மலஜலம் கழிக்க மாட்டார்கள். சொர்க்கவாதிகளுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த மிகப்பெரிய அற்புதம் என்னங்க? சொர்க்கத்தில் சொர்க்கவாதிகள் நுழைந்த பிறகு சாப்பிட செய்வார்கள், குடிக்கவும் செய்வார்கள், ஆனால் மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள்.
இது சொர்க்கத்திற்கு அல்லாஹு தஆலா சொர்க்கத்தினுடைய அந்த அந்தஸ்தை உயர்த்துவதற்காக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய சொர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தன்மை. இது போன்ற ஒரு தன்மை உலகத்தில் ஓர் இடத்தில் உண்டு. அந்த இடம் என்ன அப்படின்றது தான் கேள்வி. கேள்வி புரிஞ்சுச்சிங்களா? சொர்க்கவாதிகள் சுவனத்தில் நுழைந்ததுமே சுவனத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் சாப்பிடவும் செய்வாங்க, குடிக்கவும் செய்வாங்க. ஆனால் மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள், பாத்ரூம் போக மாட்டாங்க, யூரினும் போக மாட்டாங்க, அவங்களுக்கு டாய்லெட்டும் வராது. அது மாதிரியான ஒரு தன்மை இந்த உலகத்தில் ஒரு இடத்தில் உண்டு. அந்த இடம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான பதிலை சொன்னார்கள். யாருடைய பதிலும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மன்னருக்கு அது திருப்தியாகவே இல்லை. கடைசியில் ஒரே ஒரு மனிதன், பன்னிரெண்டு வயது சிறுவர், பன்னிரெண்டு வயது சிறுவர் வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மன்னரிடம், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மன்னரிடத்தில் அவ்வளோ தைரியமாக துணிச்சலாக பேசக்கூடிய எந்த ஒரு பெரியவர்கள் கூட இருக்க முடியாது. ஆனால் அந்த புள்ள பன்னிரெண்டு வயது சிறுவர் வந்து சொன்னார், மன்னர் அவர்களே, உங்களுடைய கேள்விக்கு சரியான பதிலை நான் சொல்கிறேன், சொல்லட்டுமா? தாராளமாக சொல்லுப்பா, இந்த போட்டிக்கு எந்த வயது வரம்பும் இல்லை, யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். சின்ன பிள்ளைங்க கூட, உன்னை விட குறைந்த வயதுடைய சின்ன மழலை பிள்ளைகள் கூட சொல்லலாம் அப்படின்னு சொன்னார். சொன்னோடனே நேராக சிம்மாசனத்தில் ஏறி, மன்னர் உட்காரக்கூடிய சிம்மாசனத்தில் உட்கார்ந்து இப்படி ஒரு ரெண்டு கையை இப்படி விரிச்சுட்டு அந்த புள்ள அவ்வளோ கம்பீரமாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப்ட சொன்னார், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர்களே, சொர்க்கத்தில் சுவனவாதிகள் நுழைந்ததுமே சாப்பிடவும் செய்வார்கள், குடிக்கவும் செய்வார்கள், ஆனால் மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சொர்க்கத்திற்கு ஒப்பான ஓர் இடம் இந்த உலகத்தில் உண்டு. அது என்ன இடம் என்று கேட்டீர்கள் அல்லவா? அதுதான் தாயின் கருவறை. தாயின் கருவறையில் உருவாகி இருக்கக்கூடிய குழந்தை தாய் சாப்பிடும்போது சாப்பிடும், தாய் குடிக்கின்ற போது தண்ணீரை குடிக்கும். ஆனால் தாயினுடைய அந்த கருவறையில் சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய அந்த குழந்தை மலஜலம் கழிக்காது. ஏனென்றால் தாயினுடைய கருவறையை அந்த குழந்தைக்கு அல்லாஹு தஆலா சொர்க்கமாக ஆக்கியிருக்கிறான். அதனால்தான் தாயினுடைய காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அப்போ இந்த உலகத்திலேயே சொர்க்கத்தினுடைய ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அது தாயினுடைய கருவறை தான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு தாயை இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் எல்லாம் போமா வாமா எல்லாம் உன் பேச்சை கேட்க முடியாது, எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லி தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறார்கள். இது என்ன ஒரு அவலமான ஒரு நிலை. ஆனால் அந்த பிள்ளை சொன்னதுமே ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபு கீழே உட்கார்ந்துட்டு இருந்தவர் மேலே எழுந்திருச்சு வந்து அந்த பிள்ளையை அப்படியே வாரி அணைச்சி நெற்றியில் முத்தமிட்டு, இவ்வளவு நாளாக நீ எங்கே வாப்பா இருந்த, நீ எங்கே இருக்கக்கூடியவன், உனக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது அப்படின்னு கேட்டதுமே அந்த அப்போ அந்த புள்ள சொல்லிச்சு, என்னுடைய தாய் எனக்கு பால் ஊட்டுகிற போது சலவாத்து சொல்லி பால் ஊட்டுவார். என்னுடைய தாய் எனக்கு பால் ஊட்டுகிற போது சலவாத்து சொல்லி பால் ஊட்டுவார்கள். அந்த ஒரு சலவாத்தினுடைய பரக்கத்து தான் எனக்கு குர்ஆனும் மனனமாகிவிட்டது, மார்க்க கல்வியும் நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். என்னுடைய தாய் எனக்கு கொடுத்த அந்த ஒரு அமுதம்தான் நான் உங்களிடத்தில் வெளிப்படுத்தி காட்டிய ஒன்று அப்படின்னு அந்த புள்ள சொன்னதுமே நிறைய சன்மானங்கள். அதுவரைக்கும் கொடுங்கோலானாக வாழ்ந்த அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்ததும் இரக்க குணமுடைய மனிதராக மாறினார் என்று துர்ரத்து நாசிஹீன் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இது நமக்கு என்ன ஒரு படிப்பினை தருகிறது என்று சொன்னால், குர்ஆனுடைய ஞானத்தை அதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அது தாய் தந்தையரின் மூலமாக நமக்கு கிடைக்கும், அதுபோல் நம்முடைய உஸ்தாத்மார்களின் மூலமாக நமக்கு கிடைக்கும், அல்லது ஒரு பாவியான அடியாரிடமும் கூட நமக்கு அந்த ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கும். அதனால் யாரையும் எப்போதும் ஏளனமாகவோ இழிவாகவோ சாதாரணமாகவோ நாம் நினைத்துவிடக்கூடாது. நம்முடைய பார்வை எப்போதுமே மற்றவர்களை பார்க்கிற போது பெருந்தன்மையாக இருக்க வேண்டும் என்பது இந்த வரலாறிலிருந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை நமக்கு காட்டப்படுகிறது. ஆகவே கேட்டதன்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.